பாரத நாட்டின் 78வது சுதந்திர தினத்தை முன்னிட்டு தேசிய சமூக நீதி கட்சியின் சார்பாக அக்கட்சியினுடைய நிறுவன தலைவர் முனைவர் வெங்கடேஷ்குமார் அவர்கள் கட்சியினுடைய தலைமை அலுவலகத்தில் இன்று தேசிய கொடியினை ஏற்றி வைத்தார்கள். உடன் கட்சியினுடைய நிர்வாகிகள் மற்றும் பொதுமக்களுக்கு நேரடியாக முனைவர் வெங்கடேஷ்குமார் அவர்கள் இனிப்புகளை வழங்கினார். தொடர்ந்து இந்தியா முழுவதும் பல்வேறு மாநிலங்களில் தேசிய கொடியை ஏற்றும் வைபவமானது தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. அந்தந்த மாநிலங்களுடைய முதலமைச்சர்கள் தற்போது தேசிய கொடியினை ஏற்றியுள்ளார்கள். இந்திய நாட்டின் 78வது சுதந்திர தினம் நாடு முழுவதும் வெகு விமர்சையாக மக்களால் கொண்டாடப்பட்டு வருகிறது. வீடுகள் தோறும் மக்கள் தேசிய கொடியை ஏற்றி வருகிறார்கள். இந்திய பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இன்று காலை டெல்லி செங்கோட்டையில் உள்ள தேசிய கொடிக்கம்பத்தில் இன்று தேசிய கொடியினை ஏற்றினார்கள். பின்னர் நாட்டு மக்களுக்கு பிரதமர் நரேந்திர மோடி உரையாற்றினார். இந்திய சுதந்திரத்திற்காக பாடுபட்ட அனைத்து தலைவர்களையும் வணங்கி நாட்டு மக்களுக்கு இந்திய பிரதமர் அவர்கள் உரையாற்றினார் என்பது குறிப்பிடத்தக்கது.